கோரிக்கை, புதைக்குழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என அழுத்தம் வழங்கப்பட வேண்டும். ஐந்தாவது கோரிக்கை, இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட வேண்டும். ஆறாவது கோரிக்கை, இலங்கை குளத்துமறை விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபைக்கு ஊடாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவைக்கு விடயம் தயார்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமையாளர் ஆணையாளர் எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கிவிட வேண்டும். இதுவே இந்த போராட்டத்தின் மூலமாக முன்வைக்கப்படும் கோரிக்கைகளாகும். இந்த கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் கடிதமும் உரிய செப்பு கையேடும் இன்றைய தினம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்திற்கு வருகை தந்து பார்வையிட இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளரிடம் கையளிக்கப்பட இருக்கிறது என்பதை அறிய தருகிறோம்.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்கமைக்கப்பட்ட கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக இரவு பகலாக தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் சிவலிங்கத்திற்கு முன்பாக உள்ள கொட்டகையில் கையொப்பம் சேகரிக்கும் நிலையம் காணப்படுகின்றது. எனவே சர்வதேச விசாரணைக்கு உங்களுடைய கையொப்பங்களை வழங்கி இந்த போராட்டத்தை இன்னும் வலுப்பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்வதோடு, இன்று மாலை நான்கு மணியளவில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு வருகை தருவதாக இருக்கின்றது. எனவே அதுவரை பொதுமக்கள் அமைதியாக இருந்து அந்த மகஜரை கையளிக்கும் போது நாங்கள் கூடும்போது எவ்வாறான ஒரு கிளர்ச்சியாக திரண்டவோ அந்த கிளர்ச்சியானது முடிவடையும் போதும் அந்த கிளர்ச்சி இருக்க வேண்டும் என்பதை ஏற்பாட்டு குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா, அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா. யுத்தத்தில் எங்கள் சுத்தத்தில் தொட்டு குண்டுகள் வீழ்ந்தது ஏனம்மா, யுத்தத்தில் குண்டு சத்தத்தில் எங்கள் இரவும் பகலும் தானம்மா. பதுங்கு குழிகள் எங்களின் குடிசையானதே, கிடந்து நாடும் உங்கள் உயிர்கள் போனதே. எங்கள் எங்கள் உணவெல்லாம் அழிவாகி உரிமைக்கு விலையானதே. ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா. ரத்தத்தில் சிந்தும் ரத்தத்தில் எங்கள் தேசத்தின் தீர்ப்பை பாரம்மா. தேசத்தில் எங்கள் சுவாசத்தில் முள்ளி வாய்க்கால் வலிமை போரம்மா. நண்பு கடலே சொல்லம்மா, எங்கே அதிசயம்? நாங்கள் தேடும் அன்பு தலைவன் மர்ம ரகசியம். புலியாடும் நிலை வேண்டும், அந்த காலம் வர வேண்டும். இன்று இரு சூழ்ந்த வாழ்வுக்குள் இன வாழ்வு கலங்குதே. நெஞ்சை கிடந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல் உணர்வை இழக்கவில்லையே. கோலம் கேட்டதா, வலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில்
துணைகளின்றி துடிக்கின்றது. பூத்தபடி பூக்களின்றி தவிக்கின்றது. உங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. ஆலமரம் வேர்களின்றி அலைகின்றது. அந்திமத்தில் யாரும் இன்றி அழுகின்றது. பூக்களின்றி தவிக்கின்றது. உங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. ஆலமரம் வேர்களின்றி அலைகின்றது. நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே.
மாம்பழத்து பாலை வார்த்தால் மாலையாட்டிக் கொள்ளும் நம்பி பெற்ற பிள்ளைகளோ நன்றியினை சொல்லும். மாம்பழத்து பாலை வார்த்தால் மாலையாட்டிக் கொள்ளும் நம்பி பெற்ற பிள்ளைகளோ நன்றியினை சொல்லும். தோப்பிருந்து பூசை செய்ய யாரும் இங்கு இல்லை. கொள்ளியிடம் கூட ஒரு பிள்ளை இங்கு இல்லை. பூக்களின்றி தவிக்கின்றது, துணைகளின்றி துடிக்கின்றது. எப்படி சுற்றுதடா பூமி என்ற பந்து, சட்டவாசம் இங்கு வரும் பூத்தகொடி பூக்களின்றி தவிக்கின்றது, குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. காலமரம் வேர்களின்றி அலைகின்றது. அந்திமத்தில் யாரும் இங்கு.